அன்பு சகோதர சகோதரிகளே, அருமை குழந்தைகளே, சோபகிருது என்ற தமிழ் ஆண்டு முடிந்து நாளை புத்தாண்டு குரோதி ஆண்டு பிறக்கின்றது. குதூகலத்துடன் வரும் சித்திரை பெண்ணை வரவேற்க ஒரு முத்தான கவிதை. சித்திரை பெண்ணே சித்திரை பெண்ணே செந்தமிழ் கண்ணே செந்தமிழ் கண்ணே, முத்திரை பதிக்க முழு நிலவாய் வருவாய், முத்திரை பதிக்க முழு நிலவாய் வருவாய். நித்திரை நீங்கி நினைவுகள் சிறந்திட, நித்திரை நீங்கி நினைவுகள் சிறந்திட, நீலக் கடலலையாய் நீ வருவாய், நீலக் கடலலையாய் நீ வருவாய். காலமகள் வருகையால் கவலை மறைந்திடும், காலமகள் வருகையால் கவலை மறைந்திடும். மாலையிட்டு வணங்கினோம் மங்கை நின் பாதத்தை, மாலையிட்டு வணங்கினோம் மங்கை நின் பாதத்தை. கோலமகள் உன்னை குலம் விளங்க கும்பிட்டோம், சாலச் சிறந்த செயல்களை சாதிக்க அருள்வாய். கோலமகள் உன்னை குலம் விளங்க கும்பிட்டோம், சாலச் சிறந்த செயல்களை சாதிக்க அருள்வாய். புதிய பொலிவுடன் பொன்மணி நீ வருவாய், கதிர்நெல் செழித்திட கழனியில் புகுவாய். புதிய பொலிவுடன் பொன்மணி நீ வருவாய், கதிர்நெல் செழித்திட கழனியில் புகுவாய். உதிக்கின்ற ஞாயிறாய் உலகுக்கு ஒளி கூட்டுவாய், மதுநிறை மலராய் மணம் வீசி மலர்வாய். உதிக்கின்ற ஞாயிறாய் உலகுக்கு ஒளி கூட்டுவாய், மதுநிறை மலராய் மணம் வீசி மலர்வாய். பத்தரை மாற்று தங்கமே பாரதம் செழிக்க வருவாய், எத்தரை என்றும் நீக்கி ஏற்றம்பல தருவாய். பத்தரை மாற்று தங்கமே பாரதம் செழிக்க வருவாய், எத்தரை என்றும் நீக்கி ஏற்றம்பல தருவாய். இத்தரை மீதினில் இருக்கும் தொழிலெல்லாம் எத்திசையிலும் வளர எங்களுக்கு அருள்வாய். இத்தரை மீதினில் இருக்கும் தொழிலெல்லாம் எத்திசையிலும் வளர எங்களுக்கு அருள்வாய். குரோதி என்னும் பெயரோடு குலமகளே வருவாய், விரோதம் பகையை விலகச் செய்திடுவாய். குரோதி என்னும் பெயரோடு குலமகளே வருவாய், விரோதம் பகையை விலகச் செய்திடுவாய். அறம் பல பல ஆள்போல் தழைத்திட வரமாக வருவாய், வாழ்வு தருவாய். அறம் பல பல ஆள்போல் தழைத்திட வரமாக வருவாய், வாழ்வு தரு தருவாய். அன்பு தழைத்திட பண்பு நிலைத்திட அருள்மழை பொழிவாய். அன்னையே நீ அருள்மழை பொழிவாய். அன்பு தழைத்திட பண்பு நிலைத்திட அன்னையே நீ அருள்மழை பொழிவாய். உத்தமனாய் யாம் வாழ நித்தமும் நினைத்தோம், உத்தமி நீயும் உறுதுணையாய் வருவாய். உத்தமனாய் வாழ நித்தமும் நினைத்தோம், உத்தமி நீயும் உறுதுணையாய் வருவாய். நன்றி, வணக்கம்.